இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு நான் ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் நம்மளோடு கூட எதிர்பார்க்கிற உன்னதமான நோக்கம் பின்பற்றுவது. ஆமென். அதாவது மறுதலிக்காமல் அவரை பின்பற்றுவது. ஆமென். அவிசுவாசத்தோடு இல்ல, விசுவாசத்தோடு அவரை பின்பற்றுவது. ஆமென். பாவத்தோடு அல்ல, பரிசுத்தத்தோடு அவரை பின்பற்றுவது. ஆமென். ஹல்லேலூயா. வேத வசனத்துல வாசிக்கிறோம், இயேசுவை பின்பற்ற வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுவையே பின்பற்றி போகணும், இயேசுவையே சார்ந்து போகணும், இயேசுவே கைப்பிடிச்சு கரம் பிடிச்சு நடந்து போகணும். ஆமென். ஹல்லேலூயா. உலகத்துல நீங்க பாருங்க, சினிமா நடிகர்களை சில மனிதர்கள் பின்பற்றி போவாங்க. பார்த்திருக்கீங்களா? ரஜினின்னு எடுத்துக்கிட்டா ரஜினி மாதிரி ஸ்டைல், ரஜினி மாதிரி முடி, ரஜினி மாதிரி உடை, நடி ரஜினி மாதிரியே பேச்சு. பார்த்திருக்கீங்களா? கொஞ்சம் என்ன கவனிங்க, நீங்க நல்லா படிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே ஐஏஎஸ், இங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே எம்பிபிஎஸ், நல்லா பைபிளை படிப்பீங்கன்னு நல்லா தெரியும். என்ன கொஞ்சம் கவனிங்க, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, உலகத்து நடிகர்களை பின்பற்றும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் பேச்செல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். ஆமாவா? அல்லேலூயாவா? யாரை பின்பற்றி போறான்னா நடிகர்களை பின்பற்றி போவான். சில பேர் நடிகைகளை பின்பற்றி போவான். நடிகர் பேரை பச்சை குத்திக்கிறது, எழுதுகிறது, அவங்களுடைய ரூபத்தை என்ன பண்றது, உடம்புல பச்சை குத்தி பண்ணிக்கிறது எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். சில அரசியல்வாதிகள் பின்பற்றி போவாங்க. சில அரசியல்வாதியை பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரியே பேசுவாங்க, அவர்கள் மாதிரியே நடப்பாங்க, அவங்க போற மாதிரியே துணி போடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? சித்தமல்லியில வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து டிக்கெட் அப்படிதான் அலையும். அப்படி காலெல்லாம் மடிக்காது, காலெல்லாம் மட மட மடன்னு இருக்கும். வெண் வஸ்திரத்தோடு அலைவார்கள். பரலோகத்துல எப்படி இயேசு இருக்கிறாரோ அதே மாதிரி சித்தமல்லி நாலு குரூப் இருக்கும். அப்படியே வெண் வஸ்திரத்தோடு இருப்பாங்க. உள்ள நுழைஞ்சு பார்த்தியே அக்கிரமம், அநியாயம், அவனுக்கு எடுக்கணும், இவனுக்கு எடுக்கணும், அவன்கிட்ட பறிக்கணும், அப்படிதான் இருப்பாங்க. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. இப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வேத வசனத்தை நம்ம வாசிக்கிறோம், நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஹல்லேலூயா.